எல்லாரும் இப்போ ஏதாவது ஒரு ஆன்மீகவாதியை போய் கேட்டீங்கன்னா உடனே அவர் பேசுவாரு. பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நமச்சிவாய அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிப்பாரு. அதுக்கப்புறம் பேசி முடிச்சதுக்கப்புறம் நம சிவாய அப்படின்னு முடிப்பாரு. இது எல்லாமே நம சிவாய நம சிவாயன்னு சொல்றது சிவனுடைய பேர் தான். ஆனா சிவன்னா யாரு அப்படின்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சிவன் அப்படின்னா கண்டிப்பா காற்று. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். காற்றும் நெருப்பும் சேர்ந்ததுதான் சிவன். அப்போ சி வா அப்படின்னா சீனா நெருப்பு, வானா காற்று. அப்போ காற்று தான் கடைசியில வருது. சீனா நெருப்பு, நெருப்புக்கு அப்புறம் வரக்கூடிய காற்று. அப்போ காற்று தான் முழுமையடையுது. அப்போ காற்று முழுமையடையும் போது காற்றை தான் நம்ம வணங்கணும். அப்ப காற்று தான் சிவம் அப்படின்றத சொல்றதுக்காகத்தான் இந்த நமச்சிவாயம் நமசிவாய அப்படின்றது வந்து காற்று தான் சிவம் அப்படின்னு தெளிவா புரிய வைக்குது. இது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது கிடையாது. எல்லாரும் சிவா சிவா சொல்றாங்க, நமச்சிவாய சொல்றாங்க. இது எல்லாமே எப்படி இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படியும் அதுவும் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. ஒவ்வொரு மனிதனுக்கும் எந்திரம் அப்படின்னா என்னன்னு தெரியல. எந்திரம் அப்படின்னா உடனே என்ன பண்றது, உடனே போய் ஒரு ஒரு கடையில போய் ஒரு ஒரு காப்பர் எந்திரத்தை வாங்கிட்டு வர வேண்டியது. கட்டமா வாங்கிட்டு வந்து அதுல வந்து உட்காந்து நம சிவாய மசிவாய வந்து அது இதுதான் மந்திரம், இதுதான் எந்திரம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனா எந்திரம் அப்படின்றது வந்து நம்ம உடம்புக்குள்ள ஓடக்கூடிய வாசிதான் நம்மளுடைய ஆதி மூலமான சிவம். அப்போ அந்த வாசியான அந்த வாசி எப்படி நம்ம உடம்புக்குள்ள ஓடுது, எந்த வடிவத்துக்கு முதல் அந்த வாசி கட்டுப்படுதுன்னு பார்க்கணும். எப்பயுமே எல்லா பொருள்களும் அதனுடைய வடிவத்துடைய ஆதி மூலமான வடிவம் முக்கோணம் தான். அப்போ முக்கோணத்துக்கு ஏத்தபடி அந்த நமசிவாய அப்படின்ற மந்திரத்தை நீங்க உச்சரிக்கும் போதுதான் அது நிறைய பலன்களை கொடுக்கும். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முக்கோணத்துக்கு ஏத்தபடி எப்படி நமசிவாயவை நீங்க வழிபடுறது, எப்படி அதை வந்து சொல்றது அப்படின்னு பார்த்தா நமசிவாய மசிவாய சிவாய வாய அப்படின்னு முடியும். அப்படி வாய ஏன்னு முடியறது வந்து அந்த முக்கோணத்தோட கூறுல வந்து முடியும். அப்படி வந்து நீங்க ஒவ்வொரு தடவையும் நமசிவாய மந்திரத்தை நமசிவாய மசிவாய சிவாய வாய அப்படின்னு நீங்க ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போதுதான் சீக்கிரமா உங்களுடைய வாசியில பதியும். வாசிதான் சிவம், உடம்புக்குள்ள ஓடுற வாசிதான் சிவம். அந்த வாசியில இந்த நமசிவாய மந்திரம் பதியணும்னா கண்டிப்பா இந்த முக்கோண வடிவத்துல நீங்க வந்து ஒவ்வொரு தடவையும் நீங்க இதை பிராணாயாமம் பண்ணும் போதுதான் சீக்கிரமா அது வாசியில பதியும். வாசியில பதிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் அந்த வாசி கொஞ்சம் கொஞ்சமா நம சிவாய மசிவாய சிவாய வாய நம சிவாய மசிவாய சிவாய வாய அப்படின்ற அந்த மந்திர எழுத்து உச்சரிக்கப்பட உச்சரிக்கப்பட அது முக்கோணமா உச்சரிக்கப்பட உச்சரிக்கப்பட உங்க வாசியில கலக்கும். இதுதான் உண்மையான விஷயம். ஆனா வாசிக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கு. ஆனா அந்த வாசிக்குன்னு இருக்கிற மந்திரம் வந்து அந்த முக்கோண வடிவத்துக்கு ஏத்தபடி இருக்கக்கூடிய மந்திரம். அதனால வாசி மந்திரம் வேறு, நமசிவாய மந்திரம் வேறு. வாசி மந்திரம் தான் ஒவ்வொரு மனிதனுடைய உயிர் நாடி. முதல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் உயிர் நாடி இருக்கு. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒவ்வொரு வாசி இருக்கு. அந்த வாசிக்கு ஒரு உயிர் இருக்கு. ஏன்னா இந்த உயிரை கொடுத்தது நம்மளுடைய தந்தை, நம்மளுடைய தாய். ஆனா தந்தை இறந்ததுக்கு அப்புறமும் நம்ம உயிரோட இருக்கோம். அப்போ நம்ம உயிர் வந்து எப்பொழுதும் செப்பரேட்டா இருக்கு. அப்போ நம்ம உயிர் செப்பரேட்டா இருக்குன்னா நம்ம உயிருக்குள்ள ஒரு மந்திரம் செயல்படுதுன்னு தானே அர்த்தம். அப்போ நம்ம உயிருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காத்துக்கு கண்டிப்பா வாசி மந்திரம் இருக்கு. அப்போ வாசி மந்திரம் என்பது வேறு, சிவ மந்திரமான நமசிவாயம் அப்படின்றது வேறு. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நமசிவாய அப்படின்ற மந்திரம் வாசி மந்திரம் கிடையாது. வாசி மந்திரம் அப்படின்றது ஒவ்வொரு மனிதனும் வரையக்கூடிய முக்கோணத்துக்கு ஏற்பதான் அந்த மந்திரம் செயல்படுது. அந்த முக்கோணத்துக்கு ஏற்பதான் அவனுடைய உயிரும் உள்ளுக்குள்ள ஓடுது. அந்த உயிரின் ஓட்டத்துக்கு ஏற்ப, அந்த வாசியின் ஓட்டத்துக்கு ஏற்ப கொடுக்கிறது தான் வாசி மந்திரம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால வாசி மந்திரம் அப்படின்றது வேறு, நமசிவாய மந்திரம் என்பது வேறு. நமசிவாய அப்படின்ற அந்த மந்திரம் வந்து எப்பொழுதும் முக்கோண எந்திரத்துக்கு ஏற்றபடிதான் நீங்க அதை உச்சரிக்கணும்.